வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். சின்ன பிள்ளையில இந்த ஒன்னாப்பு ரெண்டாப்பு படிக்கையில இந்த பாட்டு படிச்சிருப்போம். ஒரு சின்ன கதையை பாடலா நமக்கு கொடுத்துருப்பாங்க. பண்டிகைக்கு வாங்கிய பாலனது சட்டையை கொண்டு சென்று விட்டது குரங்கு ஒன்று திருடியே அப்படின்னு ஒரு கதை படிச்சிருப்போம். அதுல என்னன்னா, ஒரு குரங்கு என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு சட்டையை அந்த பையனுக்கு தெரியாம எடுத்துட்டு வந்துடும். எடுத்துட்டு வந்து அது போட்டுக்கிட்டு காட்டுக்குள்ள போகும். அதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும், மனுஷங்களோட சட்டையை நம்ம போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கர்வத்தோட காட்டுக்குள்ள போகும். காட்டுக்குள்ள போய் சொல்லும், ஆஹ் மனிதன் போட்ட உடையுடன் வந்தேன் என்னை பாருங்கள், இனிமேல் என்னை குரங்கென எவரும் கூற முடியுமோ அப்படின்னு சொல்லும். நான் மனுஷன் போட்ட சட்டையை போட்டிருக்கேன், இனிமே நான் வந்து மனுஷனாக போறேன், என்னை இனிமே நீங்க யாரும் குரங்குன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கர்வமா பேசும். பேசுனா மற்றதெல்லாம், ஏ அப்பா பாத்தியா அவங்க சட்டை போட்டிருக்கான், அழகா இருக்கு, எங்க கிடைச்சதோ இவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மற்ற குரங்கெல்லாம் ஆணு பார்க்கும். இந்த குரங்குக்கு ரொம்ப கர்வமா இருக்கும். கிளையில அங்க குதிக்கும் இங்க குதிக்கும், மேலே ஏறும் கீழே ஏறும், ஒரு பரபரப்பா இருக்கும் கர்வத்தோட. அப்படி ஆடிக்கிட்டே இருக்கையில என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சட்டை ஒரு கிளையில மாட்டிக்கிடும். மாட்டிக்கிடும், இழுத்து பார்க்கும் வராது. இந்த குரங்குக்கு சட்டை போட தான் தெரியும், கலத்த தெரியாது. எப்படி கலத்தன்னு தெரியாது. அந்த கிளையில இருந்து அந்த சட்டையை எப்படி இழுக்கன்னு தெரியாது. வலி இல்லாம இழுத்து இழுத்து பார்க்கும், வலி தான் மிச்சமா இருக்கும். கழுத்து வலிக்க ஆரம்பிச்சு இழுத்து இழுத்து பார்த்தது எடுக்க முடியவில்லையே, கழுத்து நொந்து போனது, கர்வம் ஒடுங்கலானது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பந்தான் அதுக்கு புரியும், நம்ம அந்த சட்டையை போட்டிருக்க கூடாதோ, இப்படி கழுத்து வலிக்கே எடுக்கவும் முடியலையே அப்படின்னு அதோட கர்வம் ஒடுங்கின உடனே நண்பர்கள் அதோட கண்ணுக்கு தெரியும். அப்ப சொல்லும், மாட்டிக்கொண்டேன் சட்டையை மனிதர் போல ஆதலால் மாட்டிக்கொண்டு தவிக்கிறேன் வந்து உதவும் நண்பரே அப்படின்னு சொல்லும். அதுக்கப்புறம் அந்த சட்டையில இருந்து விடுபட்டு மற்ற குரங்கு எல்லாம் காப்பாற்றி அந்த குரங்குகள் அது சேர்ந்து போனதா அந்த பாடல் இருக்கும். நம்மளும் கூட அந்த குரங்கு மாதிரி ஏதோ நமக்கு பொருத்தமில்லாத ஒரு சில சட்டைகளை அணிஞ்ச உடனே நம்மளை சுத்தி இருக்கிற உறவுகளை, நம்மளை சுத்தி இருக்கிற நண்பர்களை நிறைய உதாசீனப்படுத்த ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம சட்டை போடுறது நாகரிகம் அப்படின்னா நமக்கு பொருத்தமான சட்டை போடணும் அப்படிங்கிறது தான் அறிவு. எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. நன்றி.